ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Surat தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான சூப்பரான மேனுஃபேக்சரிங் யூனிட்டான அஜ்மீரா ஃபேஷனில் இருந்தாங்க வரப்போகுது. Ajmera Fashion இப்போது வந்து செம்ம சூப்பர் லான்ச் அண்ட் ஓப்பனிங் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நம்ம Surat ரயில்வே ஜங்ஷன்லேருந்து Ajmera Fashion போகணும் அப்படின்னா 3 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி போகணும். ஆனால் இப்போ அந்த ஒரு கவலையே கிடையாது. வெறும் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு Ajmera Fashion சூப்பராக பிரம்மாண்டமாக ஒரு செம்ம ஷோரூம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இவங்களோட ஹோல்சேல் ஹவுஸுக்கு சூப்பரான பிரம்மாண்டமாக ஷோரூம் ஓப்பன் பண்ண ஒரே ஸ்தாபனம் Surat தில் Ajmera Fashion தான் அப்படின்ற அளவுக்கு பெருமைப்படுற அளவுக்கு சூப்பரான விஷயத்தை பண்ணி கொடுத்துருக்காங்க Ajmera Fashion. இப்போது இவங்களோட கரண்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Surana 101 பில்டிங்கில் தாங்க இருக்குது. ஸோ மொதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Surat தில் ரவுகுல் டெக்ஸ்டைல் மார்க்கெட் போகணும் அஜ்மீரா ஃபேஷனுக்கு. பட் இப்போ அவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியது கிடையாது. ஜங்ஷன்லேருந்து நம்ம Surat ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய Surana 101 தான் Ajmera Fashion locate ஆயிருக்காங்க. இவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இவங்கக்கிட்ட A to Z எல்லாமே இருக்குது. A to Z அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனையுமே வச்சுருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட் தான். இப்போ இவங்கக்கிட்ட ஸ்பெஷலாக என்னென்ன வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்திருக்கு அப்படின்றது தான் அடுத்தடுத்து நீங்கள் எல்லா வீடியோஸ்லையுமே பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் ஓவராலாக நம்ம அஜ்மீரா ஃபேஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அஜ்மீரா ஃபேஷனில் குழந்தைங்கள்லேருந்து ஆரம்பிக்கும் போது குழந்தைங்களுக்கான ஷூட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குங்க. பேபிஸ்க்கான ட்ரெஸ்ஸஸ், பேபிஸ் குழந்தைங்களுக்கான குட்டி ட்ரெஸ் ஐட்டம்ஸு, பார்ன் பேபிக்கான ஐட்டம்ஸ், கேர்ள் பேபிக்கு வந்து கவுன் ஐட்டம்ஸ், மிடி, ஸ்கர்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அண்ட் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஆண்களுக்கு ஜென்ட்ஸ் வரைக்குமே எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கான ஷூட் ஐட்டம்ஸ், கல்கட்டா பாம்பேயில் என்னென்ன ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே Surat தில் இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி பாய்ஸ்க்கான ஐட்டம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஜென்ட்ஸ்க்கான ஷர்ட்லேருந்து துண்டு கைலி வேஷ்டி வரைக்கும் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அஜ்மீராலே A to Z purchase அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸையும் கொட்டி வச்சுருப்பாங்க. இங்கே நம்ம போனோம்னாலே கண்ணை மூடிட்டு வாங்கிட்டு வரலாங்க. கேர்ள்ஸ்க்கான churidar materials, tops, legging, shawl collection எல்லாமே இருக்குது. அண்ட் இவங்களோட ஸ்பெஷலான யூனிக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம் அப்படின்னு நம்ம சொல்லணுன்னா சாரீஸ் தான். அஜ்மீரா ஃபேஷனில் மட்டும்தான் வெறும் 45 ரூபாயிலேருந்து சாரீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம லோக்கல்லே 70 ரூபாய் கிடைக்குதேப்பா அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக மேனுஃபேக்சர் ஆகி ஃபுல்லாக ஃபேக்ட்ரி அவுட்லெட்டாக வெளியே வந்திருக்கக்கூடிய சாரீஸு. இந்த சாரீஸ் பொறுத்தளவுக்கு இப்போது நம்ம மார்க்கெட்டில் அதை விற்கணும் அப்படின்னா, இல்லை விற்கிறாங்க ஹோல்சேல் கடைக்காரங்கன்னா ஒரு 120 ரூபா 150 ரூபாய்க்கு விற்கக்கூடிய கலெக்ஷன். இவங்க கிட்ட ப்ரொடக்ஷன் ரேட் வெறும் 45 ரூபா தான். சாரீஸ் பொறுத்தளவுக்கு A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. உங்களுக்கு பனாரசியாக இருக்கட்டும், சிஃபானாக இருக்கட்டும், செட்டிநாடு காட்டனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைடில் ஃபேமஸாக இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸும் காட்டன் ஐட்டம்ஸ் கூட இவங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது போக பிரிண்டட் காட்டன் கலெக்ஷனாக இருக்கட்டும், பட்டு சாரீஸ் பொறுத்தளவுக்கு Surat சில்க் சாரீஸ் இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஜஸ்ட் 280 ரூபாயிலேருந்தே Surat சில்க் சாரீஸ் நம்மக்கிட்ட இங்கேயே வாங்க முடியுது. அப்போ அதோட ரேட் அங்கே என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 200 ப்ளஸ்ஸுக்குள்ளே தான், 150 ப்ளஸ் 150 ரூபாயிலேருந்தே ஸ்பெஷலான பட்டு சில்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளால் இங்கே பார்க்க முடியுங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலான யூனிக்கான கிராண்டான சில்க் சாரீஸ் எல்லாமே இப்போ வெட்டிங்க்கே நிறைய பேர் Surat சில்கை விரும்பி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மார்க்கெட்டில் ஒரு 1500 2000க்கு இருக்குது அப்படின்னா இவங்க ஒரு பிரம்மாண்டமான மேனுஃபேக்சரிங் யூனிட். ஸோ இந்த மாதிரி யூனிட்டில் நீங்கள் போயிட்டு எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு 40% வரைக்குமே ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாதிரியான பெரிய பார்டர் இருக்கக்கூடிய ஹெவியான பட்டு சில்க் சாரியாக இருக்கட்டும், ஆர்ட் சில்க்லேயே வந்து வெரைட்டிஸ் நிறைய வச்சுருக்காங்க. ஜஸ்ட் 150 ருபீஸ், 150 ரூபாலேருந்தே ஆர்ட் சில்க் சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஜ்மீரா ஃபேஷனில் கிடச்சிட்ருக்கு. ஆனால் இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய பிரிண்டட் காட்டன்லேயே உங்களுக்கு வந்து இந்த ஒரு சில்க் லுக் கொடுக்கக்கூடிய சாரீ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. அந்த சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹெவி பட்ஜெட் வரைக்கும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணுமோ அத்தனை கலெக்ஷன்ஸும் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனம் தான் Ajmera Fashion. அஜ்மீரா ஃபேஷனோட வீடியோ நம்ம நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து A to Z எல்லா கலெக்ஷன்ஸுமே காமிச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே ட்ரெண்டில் போயிட்டுருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வியூ உங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அண்ட் இவங்ககிட்ட இருக்கக்கூடிய 45 ருபீஸ் சாரீ கலெக்ஷன் இதுதாங்க. இந்த 45 ரூபா சேலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிலது ப்ளவுஸோடு வந்துடும், மேக்ஸிமம் வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷனாக தான் இருக்கும். அண்ட் இங்கே வந்து தமிழ் மொழி பேசக்கூடிய காலர்ஸ், டெலிகாலர்ஸாக இருக்கட்டும், இல்லை தமிழ் பர்சன்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸிக்யூட்டிவாக அங்கே போயிட்டு நீங்கள் இப்போ துணி எடுக்க போகிறீங்க அப்படின்னா தமிழ் பர்சன் உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணிடுவாங்க. அவங்களே உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கு A to Z help பண்ணி பில்லிங் முடிச்சு பார்சல் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கு வந்து கூடவே இருப்பாங்க. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் Surat ஜங்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா Surana 101 போக தெரியல, இல்லை அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி 1 கிலோமீட்டர் போகிறது கூட உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஹார்டாக ஃபீல் ஆச்சுன்னா ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் வீடியோ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஃபோன் நம்பருக்கு கால் மட்டும் பண்ணால் போதும், அவங்களுடைய வண்டியை உங்களையும் உங்கள் கூட வந்தவங்களையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடும். இல்லை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பர்சன்ஸ், எக்ஸிக்யூட்டிவ்ஸ் யாராவது உங்களுக்கான வெஹிக்கல் அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் நீங்கள் Surat த்தில் இறங்குறதுலேருந்து உங்களை திருப்பி அனுப்புறது வரைக்கும் A to Z பொறுப்பு அவங்க எடுத்துக்கிடுவாங்கங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பரான விஷயங்கள் எல்லாமே பண்ணி கொடுக்குறது Surat த்தில் Ajmera Fashion தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மலையாளம் டெலிகாலர்ஸ், தெலுங்கு காலர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் நம்மளோட வீடியோவை பெங்களூர் அண்ட் கேரளாலேருந்து பார்க்குறீங்க. மலையாளம் காலர்ஸ் அண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெலுங்கு காலர்ஸ், கன்னடம் காலர்ஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ நீங்கள் சவுத் சைடு இருக்கவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா நிறைய விஷயங்களை அஜ்மீராவில் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இங்கே வந்து செட் டு செட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா A to Z எல்லா ஐட்டம்ஸுமே செட் டு செட்டு ரொம்ப கம்மியான ப்ரொடக்ஷன் ரேட்டில் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனை, வேண்டிய கலெக்ஷனை, நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கலெக்ஷனை நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் 25,000 ருபீஸ்க்கு நீங்கள் பண்ணணும். டேரெக்டாக போனாலும் சரி, இல்லை ஆன்லைனில் பார்த்தாலும் சரி, மினிமம் பர்ச்சேஸ் 25,000 ருபீஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆன்லைனில் வந்துட்டு நிறைய பேர் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் ஆகும் அப்படின்னா, இவங்க நம்ம கேட்குறத கரெக்டாக அனுப்பிடுவாங்களா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஸோ அந்த டவுட் இனிமேல் உங்களுக்கு தேவையில்லை. கரெக்டாக அனுப்பிடுவோம் அப்படின்ற அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நான் அனுப்பிட்டு இருக்கக்கூடிய ப்ரூஃபும் வச்சுருக்கேன். ஓகேங்க, நிறைய Ajmera Fashion பற்றி பேசியாச்சு. இப்போ கலெக்ஷனுக்குள்ளே போயிடலாம். என்னம்மா ரொம்ப நேரமாக பேசிட்டே இருக்கீங்களேன்னு யோசிப்பீங்க. இப்போ சூப்பரான கலெக்ஷனாக லெஹங்கா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக இந்த வீடியோவில் சூப்பராக வரப்போகுது. ஸோ அஜ்மீரா ஃபேஷனோட லெஹங்கா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளே நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்கே லெஹங்கா வாங்குறதுக்காக குமிகிறது எல்லாருமே அப்படின்னு சொல்லும்போது எல்லா ஸ்டேட் மக்களுமே இங்கே லெஹங்கா வாங்குறதுக்காக குமிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பாருங்கள், சூப்பரான வாவான லெஹங்காஸ். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து zari work, zardozi work, heavy work, sequence work, aari work, இப்படி எல்லா ஒர்க்குமே வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான் ஒர்க்கு. பட் ஆனால் நிறைய ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா லெஹங்காஸ் இங்கே இருக்குது. அதுவும் செமி ஸ்டிச்டு லெஹங்காஸ்னால உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அம்பர்லா லுக் கொடுக்கணும், நல்லா சூப்பராக இருக்கணும், ஹெவியாக ப்ரைடல் வியர்க்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக லேயர்ஸ் 7 8 எக்கு தப்பாக கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு பீஸ் நீங்கள் வாங்கி உடுத்துனீங்க அப்படின்னாலே இப்போது அம்பானியோட மருமக எப்படி இருக்காங்க அந்த அளவுக்கு நீங்கள் அழகாயிருவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அண்ட் டிசைனுமே வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப அருமையான கலெக்ஷன், வாவான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே இந்த ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லும்போது வாவான டிசைன் அப்படின்னு தான் சொல்லணும். செம்ம டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ரொம்ப யூனிக்காக இருக்குது. அந்த உங்களுக்கு ஒவ்வொரு ஒர்க்குமே பார்த்து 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 பண்ணியிருக்காங்க. அதில் வெல்வெட்டில் வேணும் அப்படின்னாலும் வெல்வெட்லேயும் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா semi stitched umbrella lehenga collections தான். செமி ஸ்டிச்ட் லெஹெங்காஸ் அப்படின்றதுனால உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உடுத்திக்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஒரு marriage wear lehenga collection. Traditional collections பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையான டிசைன், சூப்பரான டிசைனாக இருக்குது. ஃபுல்லாகவே அந்த பீகாக் பேட்டர்ன் எல்லாமே போட்டு ரொம்ப லுக்காக சூப்பராக இருக்குது. அதை அப்படியே பார்த்துட்டே இருக்கணும் போல தான் தோணுது. டக்குன்னு பேச வர மாட்டேங்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. அதில் உங்களுக்கு நிறையா வந்து மெரூன் அண்ட் ரெட் பேஸில் தான் லெஹெங்காஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா நிறைய பேர் நார்த் சைடும் சரி நம்மளுடைய சவுத் சைடும் சரி லெஹெங்காஸ் சூஸ் பண்ணுறவங்க இந்த ஒரு பேட்டர்ன் டிசைனில் தான் சூஸ் பண்ணுறாங்க. இதான் நீங்கள் இப்போ வாங்கிட்டு போய் நம்ம சேல் பண்ணான்னா எவ்வளோக்குப்பா போகும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எல்லாமே semi stitched heavy bridal lehengas. இப்போது அங்கே வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா டபுள் ரேட் வச்சு சேல் பண்ணால் உடனே வாங்கிடுவாங்க. ட்ரிபிள் ரேட் வச்சு சேல் பண்ணால் கூட பரவாயில்லப்பா விலை கம்மியாக தான் இருக்குது போல் இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிடுவாங்க. அந்தளவுக்கு சீப்பான பட்ஜெட்டில் தான் லெஹெங்காஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே வந்து 4-5 லேயர் போட்டு நல்லா ஹெவியான செமி ப்ரைடல் லெஹெங்காவாக தான் இருக்குது. ஹெவி ப்ரைடல் லெஹெங்காஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன் ஃபுல்லாக கலாம்கரி, சூப்பரான ஒர்க்ஸு, செம்மையான ஒரு டீட்டெயில்டான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஆரி பீட்ஸ் பால்ஸ் எல்லாமே வச்சு நல்லா ஹெவியான வெல்வெட்டில் வா வா செம்ம செம்ம சூப்பராக இருக்குது. அருமையான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. வாவா இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸில் லெஹங்கா கலெக்ஷன்ஸ் அப்படின்றது நம்மளுடைய அஜ்மீரா ஃபேஷனில் நிறையவே இருக்குது. சூப்பராக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி ஹெவியான கலெக்ஷன் எல்லாமே வேணும், அதுவும் லெஹங்காஸில் வேணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனில் போயிட்டு ஜஸ்ட் ஒன்ஸ் விசிட் பண்ணலாம். ஒரு 4-5 லெஹங்காஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் மினிமம் 25,000 நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கொரியர் பேக்கிங் பண்ணிடுவாங்க. ஸோ இது பொறுத்தளவுக்கு செட் அப்படின்ற விஷயம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் மொத்தமாக வந்து ஒரு 7-8 லெஹங்காஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அஜ்மீரா ஃபேஷனில் போயிட்டு ஆன்லைன் மூலமாக கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஹெவியான ஒர்க்கு. நிறைய முஸ்லிம்ஸ் இந்த மாதிரி தான் வந்து போடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல அழகான cut border, zardozi work, stone work எல்லாமே வச்சு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான லெஹங்காவாக இருக்குது. இந்த மாதிரி லெஹங்காஸ்லாம் நீங்கள் இங்கே வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரிபிள் லாபம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு லாபம் தரக்கூடிய லெஹங்காஸாக தான் full and full A to Z lehenga collections வச்சுருந்தாங்க. நம்ம ஜஸ்ட் வாங்கிட்டு ஒரே ஒரு ஸ்டிச் மட்டும் போட்டாலே போதும். எவ்வளோ வாவாக இருக்குது, சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். அண்ட் ஹெவி கிராண்டுங்க, சூப்பர் கிராண்டு, ஃபுல்லாக கட்டு இருக்குது, ஃபுல்லாக ஹெவி, எல்லாமே வந்து ஃபுல்லாக செலிப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் தான். லெஹங்காஸ் பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக செலிப்ரிட்டி லெஹங்கா கலெக்ஷன்ஸாக தான் வச்சுருந்தாங்க. இன்னும் நிறைய இருக்குது லெஹங்காஸ் பொறுத்தளவுக்கு அஜ்மீரா ஃபேஷனில். ஸோ நம்ம வீடியோவில் ஜஸ்ட் வந்து கொஞ்சமாக தான் காமிச்சிட்ருக்கோம். எத்தனை லேயர்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இத்தனை லேயர்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் லாஸ்ட்டாக வந்து ஒரு காட்டன் பேஸ்லேயும் ஒரு லேயர் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குத்தாது செய்யாது. அதிலே உங்களுக்கு வந்து நார்மல் வியராக லெஹங்காஸ் வேணும் அப்படின்னாலும் நார்மல் வியரும் இருக்குது. அண்ட் கிட்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் கிட்ஸுக்கும் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்க் லெஹங்கா கலெக்ஷன். இந்த சில்க் லெஹங்கா கலெக்ஷன் நல்லாவே ட்ரெண்டில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இதில் உங்களுக்கு ஒரு துப்பட்டா வந்துடும். அண்ட் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா பாவாடை கலெக்ஷன் வந்துடும். அப்புறம் ப்ளவுஸுக்கு ஒரு பீஸும் வந்துடும். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே லெஹங்கா கலெக்ஷன் அஜ்மீரா ஃபேஷனில் இருக்குது. ஸோ கிட்ஸ் லெஹங்கா நார்மல் வியருக்கு, ஓரளவுக்கு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போடணும்பா அப்படின்றவங்களுக்கும் லெஹங்காஸ் இருக்குது. நல்ல ஹெவியாக நான் தான் மணப்பெண், எனக்கு தான் லெஹங்கா வேணும் அப்படின்னாலும் இருக்குது. A to Z lehenga collection நம்மளுடைய அஜ்மீரா ஃபேஷனில் கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், வாவாக இருக்குது. ஃபுல்லாக கிளிட்டர் ஒர்க், சூப்பரான ஒரு ஃபேப்ரிக்கு. அந்த ஃபேப்ரிக்கில் full and full A to Z glitter work பண்ணியிருக்காங்க. நல்ல அருமையான ஒரு சாஃப்டி சில்க் டைப்பில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் கொடுத்துருக்குறாங்க, ப்ளவுஸ்க்கான பீஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான டைப்பில் நிறைய லெஹங்காஸும் இருக்குது. இல்லை ஹெவி கிராண்டாக தான் நான் உடுத்துவேன் அப்படின்னா ஹெவி கிராண்ட் லெஹங்கா கலெக்ஷன்ஸும் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்ட்டு. ஃபுல்லாகவே வந்து கலாம்கரி பேட்டர்ன் அண்ட் ஸ்டைலில் ஃபுல்லாக ஜர்தோசி கிளிட்டர் ஒர்க்கு, அதோடு சேர்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்டான ஒரு ஆரி ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க அங்கங்கே. ஃபுல்லாக self design and embroidery pattern ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபுல் வெல்வெட் கிளாத் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. அதிலே கலர் காம்போஸும் நிறையா இருக்குது. ஸோ டக்கு டக்கு நம்ம கைக்கு வந்தது பூரா ரெட்டு தான், அதனால் ரெட்டாக காமிச்சிட்டாங்க. கலர்ஸ் எல்லாமே இருக்குங்க, எல்லாத்துலேயும் கலர் சார்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ லெஹங்காஸ் பொறுத்தளவுக்கு கண்ணை மூடிட்டு நீங்கள் வேணும்னா அஜ்மீரா ஃபேஷனுக்கு போய் தாராளமாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ அழகாக அருமையாக இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலாக நானுமே ஒரு பீஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன் இந்த ரெட் பேஸ்லேயே. ஓகே, இதில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாய் மக்களே, இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.